வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி aval pori urundai. கார்த்திகை தீபத்தன்னைக்கு நெல் pori urundai, aval pori உருண்டையெல்லாம் செய்யறதுண்டு. இன்னைக்கு நம்ம aval pori urundai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்ய தேவையான பொருட்கள்: வெல்லம் 1 கப், அவல் பொரி 4 கப், தண்ணீர் 1/4 கப், தேங்காய் துண்டுகள் 1/8 கப், நெய் 1 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன், சுக்குத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு ஒரு சிட்டிகை, அரிசி மாவு தேவைக்கேற்ப. ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காயெல்லாம் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் இதை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி. முதல்ல நம்ம வெல்லத்தை நல்லா கரைய விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு நீங்கள் இந்த வெள்ளை தண்ணியை தயார் செஞ்சுக்கோங்க. வெல்லம் இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த வெள்ளை கரைசலை நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டின வெள்ளை கரைசலை அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்த பொரி உருண்டைக்கு ரொம்ப முக்கியமானதே இந்த பாகு தான். அதனால நல்லா அந்த வெள்ளை பாகு வர வரைக்கும் நம்ம இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும். நம்ம அப்பப்போ பாகு பதத்தை செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கப்பில் தண்ணி எடுத்து இந்த பாகை விட்டிங்கன்னா நம்ம பாகு பதத்தை செக் பண்ணிக்க முடியும். இப்படி எடுத்து உருட்டினீங்கன்னா உருட்டை வரணும். இன்னும் பாகு பதம் வரலை, உருட்டை வரல பாருங்க. அதனால நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம்.
இது நல்லா கெட்டியாக மாறும். இதை தண்ணியில் விட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, விழும்போதே நல்லா கெட்டியாக விழருது. இதை எடுத்தீங்கன்னா நல்லா உருட்டை வரும். இதை ஒரு தட்டில் போட்டிங்கன்னா நல்ல டங்குன்னு ஒரு சத்தம் வரும். அதுதான் சரியான பதம். இப்போ காட்டுறேன் பாருங்க, இந்த அளவுக்கு சத்தம் வரணும். நம்ம பாகு தயாராகிடுச்சு. இப்போ இதில் ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், உப்பு ஒரே ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் பொரியை சேர்க்கணும். 4 கப் அளவுக்கு பொரியை சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனேயே நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பாகு நல்லா சூடாக வெது வெதுப்பாக இருக்கும்போதே கையில் இந்த மாதிரி அரிசி மாவை தடவிட்டு உருண்டை பிடிக்க வந்தீங்கன்னா உருண்டை பிடிச்சிரும். அரிசி மாவு எதுக்காக நம்ம தடவிக்கிறோன்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. நீங்கள் நெய் கூட பயன்படுத்திக்கலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய செம டேஸ்டியான aval pori urundai தயாராயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த கார்த்திகை தீபத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அவல் பொரி உருண்டைக்கான சில குறிப்புகள். இதுக்கு ஹை குவாலிட்டி பாகு வெல்லமாக பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நான் 1 கப் மெஷர்மெண்ட், அதாவது கொஞ்சம் குட்டி குட்டி கட் பண்ண பீசஸாக சேர்த்துருக்கேன் இல்லையா வெல்லத்தை. நீங்கள் அதே 1 கப் மெஷர்மெண்ட்டுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நல்ல வெல்லத்தை துருவி சேர்த்துக்கலாம். அப்போது அதே 1 கப் மெஷர்மெண்ட்டுக்கு இது கரெக்டாக வரும். பாகுபதம் இதுக்கு ரொம்ப முக்கியமானது. பாகுபதம் வரத்துக்கு முன்னாடியே பொரிய சேர்த்துட்டாலோ இல்லை பாகை அதிக நேரம் வச்சுட்டாலோ pori urundai பிடிக்க வராது. ஆனால் நீங்கள் உதிரி உதிரியாக கலந்து அப்படியே வச்சிடலாம். பொரி நமுத்து போச்சுன்னா 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே உருண்டையாக பிடிச்சிடுங்க. ஆறினா உருண்டை பிடிக்கிறதுக்கு சரியாக வராது. சுக்குத்தூள், உப்பு, தேங்காய், ஏலக்காய் தூள் எல்லாம் கட்டாயம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பொரியுடன் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை போன்றவைகளை நீங்கள் சேர்த்து கூட இந்த pori உருண்டையை நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.